இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஏர்பாட்ஸ் வந்து நியூ இயருக்கு வந்து கிஃப்டாக கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதனால இன்னைக்கு வந்து இந்த கிஃப்டோட யார் வின்னர்னு சொல்லிட்டு அறிவிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா சீட்டும் இதில் தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், 100 நம்பர் வரைக்கும் எழுதி வச்சிருப்போம்னு. ஏன்னா இந்த கிஃப்ட் எனக்கு கிடைக்கலன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா சொல்ல போனால் என் டெம்பர் செல்லில் டெம்பர் கிளாஸ் கூட உடஞ்சிருக்குன்னு ஒன்றும் மாற்றலை. வித்தம்னா ஒரு 80 ரூபா கிடைக்கும்ல, அதுக்காண்டி தான் சரி உடஞ்சதுக்கப்புறம் மாற்றிலாம் விட்டேன். அன்றைக்கி வேற ஆளே எடுக்க விடலாம்.
நல்லா கொடுக்குங்க.
யார் எடுக்கிற? நீ எடுக்கிற?
மாறும் மாறும்.
லக்கி பாய் ஓட்டா.
ஆமாம், லக்கி பாய். அவனே அவன் சீட்டு அவனுக்கு உழுது, அதில் அதான் எடுக்க மாட்டான். எடுறா. சரி ஒரு சீட்டு எடுவா.
எடுக்கிறேன்.
கண்ணை மூடிட்டு எடு.
கண்ணை மட்டும் தான் எடுக்கிறேன்.
நான் தான் மூடிட்டேனே.
சத்தியமா சொல்றேன், இங்க இருக்கிற எவனுக்குமே வராது.
அவன் என்ன சொல்றானா, இங்க இருக்கிறவனுக்கு மட்டும் உழுவ கூடாதுங்கிறான்.
எவனுக்குமா
எவனுக்குமே வராது.
எவனுக்குமாவா?
ரீட்ரை.
உண்மையிலே அவனுக்கே வராதுங்க. அவன் எடுத்த சீட்டு அப்படி சீட்டு நல்லா பாருங்க,
நம்பர் என்ன?
ரீட்ரை.
ரீட்ரைன்னு சொல்லி எடுத்திருக்கான். அந்த சீட்டை உள்ள போட்டேன் காய்ஸ்.
ஏ மூக்க மூக்க பிடிச்ச அமுக்குறாரு அவரு.
ஏதோ ஒன்று எடுக்கிறான். ஓகே,
அதே ரீட்டை.
எப்படியா காய்ஸ்? நான் நல்லா மூடிட்டேன் காய்ஸ். ஆனா அதே இந்த சீட்டை எடுத்திருக்கான் காய்ஸ். இங்க மேல கண்ணை மூடிட்டேன், உங்களுக்கே தெரியும். பெண்ணைரானே என்ன சீட்டு அது? ஏதோ நம்பர் இருக்கு காய்ஸ். Wow wow. Okay, 99 தான், 99 தான், 99. யார் அந்த லக்கி வின்னர் தெரியல. 99 99 பார்த்தீங்கன்னா எடுத்த சீட்டுக்கு வந்து ஒருத்தருங்க எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு விழுந்திருக்கு. ஒரு நாளைக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. பொன்னுச்சாமி பொன்னுச்சாமின்னு இருக்கு. அவங்க புதுக்கோட்டையாக இருந்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து வாங்கிக்கோங்க. இல்லை வெளியூராக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு இது பண்ணுறோம். இல்லைன்னா கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதில் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு இதை எப்படின்னு சொல்லிடுறோம். அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க முடிஞ்சா. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் இந்த ஃபேன் வந்துடும், மறந்துடாமல் எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இவர் கிடைச்ச மாதிரி உங்களுக்கு கிடைக்கலாம். பாய்.